எப்படி சூப்பராக வந்துருச்சு பார்த்தீங்களா? ஒரு பிளேட்டில் மாற்றிட்டேன். எவ்வளோ அழகாக மீன் முட்டை பொரியல் முத போடும்போது எவ்வளோ கொல கொலன்னு இருந்துச்சு. இப்போ அழகாக வந்து அது ஃபுல்லாக எப்படி இதாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த பைண்டிங் வர்றதுக்கு முட்டை போட்டால் தாங்க சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். Welcome to Yasika Suriya channel. Yasika Suriya சேனலில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்கலான்னா ஒரு முட்டை பொரியல் தான் பார்க்க போகிறோம். என்ன முட்டை பொரியல்னால், மீனோட எக்கு இருக்குல்ல, அதோட முட்டை பொரியல் தான். இந்த மீனோட எக்கு வந்து ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. இதில் ஒரு மீனோட பாருங்கள் எவ்வளோ இந்த ஒரு சின்னூண்டு இருக்குது பாருங்கள், இதுவே வந்து ஒரு மீனுக்கு சமம். இது அப்போ எத்தனை சத்து உள்ளதாக இருக்கும் பாருங்கள். இதை வந்து கவுழ்ச்சி வாடை அடிக்கத்தான் செய்யும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, நல்லா கழுவிட்டு ஒரு 5-6 வாட்டி கழுவிட்டு மறுபடியும் உப்பு மஞ்சள் போட்டு கழுவிட்டு மறுபடியும் வந்து லெமன் ஊற்றி கழுவுனிங்கன்னா ஓரளவுக்கு அந்த கவுச்சி வாடை போயிருங்க. ஓரளவுக்கு கண்டிப்பாக போயிடும். ஆனால் கொஞ்சம் லைட்டாக ஸ்மெல் இருக்கத்தான் செய்யுது. ஆனால் அந்த உடம்புக்கு ரொம்ப நல்லது. நம்ம ஆட்டோட சுவரொட்டி சாப்பிடுவோம்ல, ஒரு மாதிரி அது ஒரு மாதிரி கவுச்சி ஸ்மெல் அடிக்கும்ல, அந்த ஒரு லைட்டாக ஒரு ஸ்மெல் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி தான் இந்த மீனோட முட்டையிலையும் இருக்கும். அதுக்கு என்னென்ன தேவைன்னா, ஒரு மீன் முட்டை எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து இது வந்து ரெண்டுமே வந்து 65 பொடி தாங்க. அதாவது இது வந்து மீன் வறுக்கிற பொடி, இது வந்து சிக்கன் 65 பொடி. இது ரெண்டையும் வந்து நான் கலந்து வச்சுருக்கேன். ரெண்டும் தனித்தனியாக வச்சுருக்கேன். அப்புறம் கொஞ்சம் இதில் ரெண்டுமே ஏற்கனவே உப்பு இருக்கும், அதனால் கொஞ்சமாக தான் உப்பு சேர்த்துருக்கேன். அப்புறம் வந்து இன்னும் அந்த ஸ்மெல்லு போகிறதுக்காண்டி கொஞ்சோண்டு லெமனும் வச்சுருக்கேன். லெமன் ஊற்றி கழுவியும் இருக்கேன், நான் லெமன் வச்சுருக்கேன். அப்புறம் வந்து ஒரு எக்கு வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம ஒரு பவுலில் இந்த எக்கு, லெமனு, உப்பு இந்த இது எல்லாத்தையுமே போட்டு கலந்து காமிக்கிறேன். பாருங்கள், நல்லா கலந்து வச்சுட்டேன். இந்த சமயத்தில் மீன் முட்டையை நம்ம மெதுவாக எடுத்து போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா அப்படியே பிசைஞ்சு வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், மீன் முட்டையை அப்படியே மெதுவாக பண்ணணும். ரொம்ப போட்டு கொல கொலன்னு ஆக்கிட்டிங்கன்னா அது உடஞ்சிரும். அதனால் நம்ம அப்படியே பொத்து நாப்பில் எடுத்து அப்படியே பிசைஞ்சு வச்சுக்கலாம். இந்த மாதிரி லைட்டாக அப்படியே மெதுவாக அப்படியே பிசைஞ்சு அப்படியே வச்சு எண்ணெயில் போட்டு பொரிச்சிடலாம். நல்லாயிருக்கும். இது பிள்ளைங்க சாப்பிடலனாலும் வற்புறுத்தி சாப்பிட வைங்க, நல்லது. ஆம்பளை பசங்களுக்குலாம் ரொம்ப நல்லது. அந்த மாதிரி நீங்கள் வந்து செஞ்சு கொடுங்க. இதை வந்து நம்ம ஒரு கொஞ்சம் நேரம் ஊற வச்சிடலாம். நல்லா பெரட்டிட்டு உங்கள்கிட்ட ஊற வச்சுட்டு நான் உங்கள்கிட்ட எண்ணெயில் பொரிக்க போகும்போது காமிக்கிறேன். பாருங்கள், இது நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம மெதுவாக எடுத்து அப்படியே நம்ம எண்ணெய்க்குள்ளே போட்டு எடுக்கலாம். மெதுவாக தான் செய்யணும். கொஞ்சம் வேகட்டும் காமிக்கிறேன். பாருங்கள், ஒரு சைடு வெந்துருச்சு, ஒரு சைடு திருப்பி விட்டுருக்கேன். இப்போ பாருங்கள், இந்த மீன் முட்டை போடும்போது நம்ம இது எப்படி இருந்துச்சு, இப்போ பாருங்கள் மீன் வறுவல் மாதிரியே ஆயிடுச்சு. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். மீன் பொரியல் சூப்பராக இருக்கா? எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள்.
இதுதாங்க மீன் முட்டை பொரியல். ஐயய்ய, இதெல்லாம் போய் ஒரு இதுன்னு செஞ்சு சாப்பிட்டுக்கிறாங்களே, கருமம் கவுச்சி நாத்தம் நாரும் அப்படிலாம் நினைக்காதீங்க. இதோட பெனிஃபிட் வந்து சாப்பிட்டவங்களுக்கு தான் தெரியும். ஒரு வாட்டி மருந்து மாதிரி சாப்பிட்டு பாருங்கள், அதோட பெனிஃபிட் நல்லா தெரியும். நிறைய முட்டை உள்ளதில்ல இது, அதனால அது நல்லாயிருக்கும். இந்த மாதிரிலாம் நான் சேனலில் நிறைய வீடியோ போட்டிருக்கேன், பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you, bye.